Hi, hello, welcome our channel Sivadivya vlog. ஏன் ரொம்ப நாளாக வீடியோவே வரலன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே வீடியோவே ஒன்றுமே நான் போடவே இல்லை. அதுக்கான காரணம் என்னென்னா, இந்த வீட்டுக்கு வந்த உடனே என் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேன்னு போயிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொருத்தருக்கா உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினாலேயே ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு சரியாக வீடியோ போடவே முடியலை. வீடியோ எப்படி போடுறதுனே தெரியல. ஸோ எல்லா நேரமும் நான் வந்து வீடியோ போட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் நான் வீடியோவே போடலை, எந்த ஒரு வீடியோவும் கொடுக்க முடியல. இன்ஸ்டாலேயே வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக எடுத்து வச்ச வீடியோவை திருப்பி திருப்பி போட்ட மாதிரியே இருந்தது எனக்கு. ஒரு ரெண்டு தடவை ஏதோ வீடியோ எடுத்தேன், அந்த வீடியோவையே வச்சு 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 அப்படியே போட்டுக்கிட்டே இருந்தேன். அவ்வளோதான். அப்புறம் வீடியோவே என்னால் எடுக்க முடியலை. அதனால தான் நான் வீடியோ போடல. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஏன் அக்கா வீடியோ போடலை, ஏன் உங்கள் வீடியோஸ் எதுவுமே வரல, வீடியோ எடுங்க. அப்புறம் ட்ரெண்டிங் ஆடியோலாம் அனுப்பிச்சி விட்டு எனக்கு வந்து இது பண்ணலையா நீங்கள் அப்படின்னெல்லாம் போட்டிருந்தீங்க. நிஜமாகவே எனக்கு உடம்பு சரியில்லை, நான் நல்ல மைண்டோடையே இல்லை. இங்கே வந்ததுலேருந்து நான் ஒருத்தியே வேலை பார்க்குறேன்னா எல்லாம் அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணி ஒருத்தியே எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு எல்லாமே பண்ணி அரேஞ்ச் பண்ணுறக்கே கிட்டத்தட்ட என்னை கேட்டிங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு வாரம் வந்துட்டு அந்த டயர்ட்னஸ்ஸு, அந்த அலைச்சல் எல்லாமே இருந்தது. அந்த ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலு அந்த மாதிரி போய்கிட்டே இருந்தேன்னா அதில் ஒரு மாதிரி டயர்ட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷிஃப்டிங் ஒர்க் பார்த்தோமா, ஷிஃப்டிங் ஒர்க் பார்த்ததுக்கப்புறம் நல்லா பார்த்தீங்கன்னா ஒருத்தியே எல்லாமே எடுத்து வச்சு பேக்கிங் பண்ணி அங்கேயும் எல்லாமே முடிச்சுட்டு இங்கே கொண்டு வந்து வைக்கிறதுக்கு ஆனால் ஹெல்ப் பண்ணாங்க. பட் ஆனால் அந்த எடுத்து எதை எதை எங்கெங்கே வைக்கணும்னு கூட ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாமல் ஒரு ஆளே செய்யவும் ஒரு மாதிரி உடம்பு கொஞ்சம் இதாயிருச்சு. அப்புறம் சரி மெதுவாக பார்த்துக்கலாம், மெதுவாக எல்லாமே யோசித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிறதுக்கான டைம் இப்படி உட்காந்து பேசலாம் அப்படின்னு நினச்சா கூட எனக்கு அந்த ஒரு டைம் வந்து இருக்கல. இன்னைக்காவது வீடியோ எடுக்க உட்காந்துருக்கேன். சரி வீடியோ எடுத்துருவோம் சும்மா. ஏன்னா எனக்கு மெசேஜ் வந்து டெய்லியுமே வந்துக்கிட்டே இருக்குது, ஏன் பேசாமல் இருக்கீங்க, இல்லைன்னா நீங்கள் ஆக்டிவாக இருப்பீங்க, உங்கள் வீடியோஸ்லேயே நீங்கள் நல்லா ஆக்டிவாக தான் வீடியோ பண்ணுவீங்க, ஏன் இந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க.
இந்த அந்த மாதிரி ஒரு மைண்டே ஒரு ரிலாக்ஸாகவே இல்லை. நிறையா வேலை வேலை வேலைன்ட்டு அந்த மாதிரியே இருக்கவும் எப்படி வீடியோ போடுறதுன்னு தெரியலை. நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், எப்படி உட்காந்து என்ன சொல்லி போட. ஏன்னா ஆக்சுவலாக வீடு நான் ஷிஃப்ட் ஆனது தெரிஞ்சதுக்கப்புறம் ரீல்ஸில் பார்த்துட்டு எல்லாருமே கேட்ட ஒரே விஷயம், ஹோம் டூர் போடுங்க, உங்கள் வீடு எப்படி இருக்குன்னு காட்டுங்க. ஏன்னா கிரகப்பிரவேச வீடியோ நான் எதுவுமே எடுக்கலை இல்லையா, அதில் ஒரு சின்ன பிட்டு மட்டும்தான் நான் ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன், வேறு எதுவுமே நான் போடலை. அப்போவே வந்துட்டு கேட்டது என்னென்னா, எந்த ஒரு வீடியோவுமே நீங்கள் போடலை, வீடு எப்படி இருக்குன்னு காட்டுங்க, ஷிஃப்ட் ஆகிட்டீங்கள அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம வீட்டில் காமிக்க அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய பெரிய பொருளெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக சிம்பிளான வீடு தான். அதனால் அவ்வளோ ஒன்றும் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கெல்லாம் இருக்காது. கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா நான் ஒருத்தி மட்டும் இருந்து வீடியோ எடுத்தேன்னா எடுக்க முடியாது. சண்டே ஏதாவது லீவ் டைம் எல்லோரும் இருக்கும்போது வேணால் நான் வந்து ஒரு வீடியோவை வந்து போட்டு விடுறேன். ஏன்னா அதை கேட்டீங்க, அதனால் நான் சொல்கிறேன். இல்லைன்னா இதையும் வந்துட்டு வேற, ஏன்னா ரெண்டு மூணு பேர் வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணதில் எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. அவங்க அனுப்பிச்சதெல்லாம் நீ ரொம்ப ஓவராக பண்ணுற, என்ன இதுலேயே ஆடி ஆடி நீ இதில் சம்பாரிச்சு வீடு கட்டிட்டியா அப்படின்னு. இல்லை எனக்கு புரியலை, இதில் ஆடினனால எனக்கு என்ன சம்பளம் வந்துச்சுன்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரில. ஒரு டான்ஸ் ஆடினா சம்பளம் கிடைக்கும்னா அதெல்லாம் ஹீரோயினிக்கும் கொஞ்சம் பெரிய லெவலில் இருக்கவங்களுக்கு தான் கிடைக்கும். என்ன மாதிரி சிம்பிளான ஆளுக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் ஜாலியாக ஆடுறேன் பண்ணுறேன், ஓகே தான். இதில் அப்படி என்ன பெருசாக சம்பாரிச்சு நான் வீடு கட்டுற அளவுக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு இருக்குன்னா நான் எப்படி இருக்க வேண்டியவ, ஏன் அப்படி வந்துட்டு நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கணும்? அதெல்லாம் யோசிக்காதீங்க. நான் ரெண்டு மூணு பேர் எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்க. சரி நம்ம இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எல்லாம் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம உட்காந்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை நான் தூக்கி அப்போவே போட்டுட்டேன். நிறையா பேர் வந்து கமெண்ட்ல வந்துட்டு என்னை அக்செப்ட் பண்ணுங்க அக்செப்ட் பண்ணுங்கன்னு கேட்காதீங்க. நான் யாரையுமே அக்செப்ட் பண்ணுற நிலமையில இல்லை. ஏன்னா நான் நம்ம வந்துட்டு வீடியோவை வீடியோவாக பார்க்கணுன்னு எவ்வளவோ டைம் வந்து சொல்லிட்டோம். ஆனால் அதை யாருமே இங்கே கேட்குற மாதிரியே கிடையாது. வீடியோவை வீடியோவாக பாருங்கள், என்னோடய ஆக்டிங்காக பாருங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அது வந்து அவ்வளோதான். ஸோ நான் ஒன்றும் பெருசாக கண்டென்ட் வீடியோவோ எதுவோ போடலையே, நான் வெறும் ரீல்ஸ் மட்டும்தானே போடுறேன். அந்த இதனாலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரீல்ஸில் எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணுறோமோ அந்த மைண்டில் தான் நம்ம எப்போவுமே இருப்போங்கிற மாதிரி நம்மளை அவங்களே கன்வே பண்ணிடுறாங்க. அந்த மாதிரியே வந்து நம்மக்கிட்ட பேசணும்னு நினச்சா கமெண்டில் வந்து பேசுகிறது, மெசேஜில் வந்து பேசுகிறது, அப்படியெல்லாம் இல்லை. ஸோ வீட்டில் அக்செப்ட் பண்ணி நம்மளை ரீல்ஸ் பண்ண விடுறாங்களா? இந்த மாதிரி சாங்ஸ் எடுத்து பண்ணாதீங்கக்கா அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறீங்க இல்லையா? எனக்கு ரீச்சபிள் எப்படி இருக்கோ, என்னோட ஆக்டிங்க்கு எது செட் ஆகுதோ அதுபடி தான் நான் போக முடியும்னு சொல்லி தான் நான் வந்து எடுத்து ஒவ்வொன்றா சூஸ் பண்ணுறேன். மோஸ்ட்லி எனக்கு நிறைய பேர் வந்து அனுப்புகிற சாங்ஸை தான் நான் எடுத்து பண்ணுவேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. நிறையா பேர் வந்துட்டு எனக்கு ரெக்யூஸ்ட் பண்ணி அனுப்பி வைப்பாங்க. என்னை மெசேஜ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய சாங்ஸாக தான் அனுப்புவாங்க. அதை வேணால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்போவுமே எனக்கு வந்து இந்த சாங்ஸை அனுப்பி, அக்கா இந்த சாங் பண்ணுங்க உங்களுக்கு நல்லா இருக்கும், அந்த சாங் பண்ணுங்க. ஆனால் அதில் எல்லாமே நான் பண்ணிட முடியாது இல்லையா? அதில் வந்துட்டு நான் ஒரு சில சாங்ஸ் வந்து எனக்கு பிடிச்சிருக்கணும். ஸோ ம உங்ககிட்ட கனெக்ட் ஆகிறதுக்கு எனக்கு அந்த சாங் நான் பண்ணால் இந்த சாங் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோன்றதை தான் நான் அந்த இடத்துல பண்ணுறேன். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. இனிமேல் தான் அடுத்தடுத்து ஒவ்வொன்றா அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நிறையா பேர் எனக்கு வந்து சஜஷன் பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. பட் எனக்கு அக்செப்ட் பண்ண எனக்கு பயமாக இருக்குது. அதனால் நான் அக்செப்ட் பண்ணுறதில்ல. ஸோ என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி எல்லாருக்குமே தெரியும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி, ஃபேஸ்புக் ஐடி எல்லாமே என் ஹஸ்பண்ட்டை இருக்குது. அவங்களும் பார்த்து எல்லாம் கூட இருந்து பண்ணுறாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அங்கே வந்து நீங்கள் பேசும்போது என் ஹஸ்பண்ட் கூட ரிப்ளை பண்ணி பேசுவாங்க. அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க பிளாக் பண்ண தான் செய்வாங்க. ஸோ ஆல்ரெடி நிறைய பேர்த்த பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, எனக்கு தெரியாது. ஸோ நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதைத்தான் நாங்கள் பண்ண முடியும். சிங்கிளாக பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் பண்ணுறேன்னு அர்த்தம் கிடையாது. சிங்கிளாக பண்ணுறேன், பட் கூடவே இருந்து என்னை ஃபுல்லாக கவனிச்சுக்கிறது என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும்தான். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிறாங்க, எல்லாத்தையும் அவங்க தான் பார்க்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் நான் செய்கிறேன், அவ்வளோதான். எத்தனை பேருக்கு தான் இப்படி நான் பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஸோ கொஞ்ச நாளாகவே நான் யாருக்கும் பதில் சொல்கிறதில்ல, எதை பற்றியும் பேசுறதில்ல. ஏன்னா எனக்கே நிறைய வேலை இருக்குது. ஆக்சுவலாக நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். ஃபேஸ்புக்கில் வந்துட்டு நிறையா வந்தது இல்லையா? ஃபேஸ்புக்கில் நிறையா நான் என்னை பற்றி வந்துட்டு ரெண்டு மூணு ஐடியெல்லாம் ஓப்பன் பண்ணி வராங்கன்னு சொல்லிட்டு நான் லைவெல்லாம் போட்டேன் இல்லையா? இப்போ டெலிகிராமில் ஏதோ ஆரம்பிச்சிருக்காங்களா? ஸோ எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக இருங்க. டெலிகிராமில் வீடியோ கால் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு என்னோடய இமேஜ் எல்லாம் போட்டுட்டு, ஆனால் உள்ளே போய் பார்த்தா நான் இல்லைன்னு சொல்லிட்டு என்னோடய ஃபாலோவர் வந்து என்கிட்டயே சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தேன் மேம், நீங்கள் நினச்சேன், பட் எனக்கு தெரிஞ்சிருச்சு நீங்கள் கிடையாதுன்னு. ஆனால் நான் அப்போ அப்படியும் கேட்டுட்டேன், இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? ஸோ இத்தனை மாதமாக வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, அந்த மாதிரி தாட்டில் வந்துட்டு நாங்கள் இருப்போம்னு நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க? அப்போ அப்போ எல்லாருமே அப்படி தான் நினைப்பீங்க இல்லையா? அதைத்தான் நான் இங்கே சொல்ல வரேன். ஸோ வீடியோவில் பார்க்குற மாதிரி நான் கிடையவே கிடையாது. நான் வந்து ஒரு ஃபேமிலி கேர்ள், ஃபேமிலியை மட்டும்தான் மெயினாக. எல்லாருக்குமே தெரியும், என் கூட பழகுற பேசுகிற எல்லாருமே நல்லா புரிஞ்சிருப்பீங்க. நான் குடும்பத்தை மட்டும்தான் யோசிப்பேனோ தவிர்த்து எனக்கு வேறு எந்த மைண்டும் என் மனசுலேயும் இல்லை, என் எண்ணத்துலேயும் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் டெலிகிராமில் பார்க்குறீங்க, ஃபேஸ்புக்கில் வீடியோ கால் சர்வீஸு அது இதுன்னு பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், நான் எந்த ஒரு இம்பார்ட்டண்ட்டும் எதுக்கும் கொடுக்க மாட்டேன் ஃபேமிலியை தவிர. தயவு செஞ்சு யாரும் போய் சிக்கி காசை இங்கே கொடுத்துட்டேன் அங்கே கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ஏமாறாதீங்க. அப்புறம் வந்துட்டு ஏன் ஏன் எனக்கே வந்து மெசேஜ் பண்ணாதீங்க. ஆல்ரெடி நிறைய மெசேஜ் நான் ரெண்டு மூணு பேர் அனுப்புனாங்க டெலிகிராமில் இந்த மாதிரி வருதுன்ட்டு. நான் அதை வாட்ஸ்அப் பண்ணல. அப்புறம் ஒரு பர்சன் கிட்ட மட்டும் வாட்ஸ்அப் பண்ணி சரி என்னதான் சொல்கிறாங்க கேட்போம் அப்படின்னு பார்த்தா அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி உங்கள் ஃபேஸை வச்சு பண் என் ஃபேஸை வந்து இமேஜ் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறேன் இல்லையா, அந்த இமேஜ் எல்லாம் வந்து அவங்க அப்லோட் பண்ணி வச்சுருக்காங்க அவங்களோட இதில், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் காசை கட்டி உள்ளே போனீங்கன்னா அங்கே அவங்க தான் இருப்பாங்க, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷனாக நான் சொல்லிடுறேன், எல்லாருமே பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துருங்க. ஏன்னா இதை வந்து நான் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, நான் வந்து அப்படி கிடையாது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே பார்த்து சேஃபாக அவங்கவுங்க இருந்துக்குங்க. இனி தொடர்ந்து வந்து உங்ககிட்ட எந்த ஒரு விஷயம்னாலும் பேசுகிறேன். ஏன்னா கொஞ்சம் ஊருக்கு எல்லாம் போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் டயர்ட்னஸாக இருக்குது. அடுத்தடுத்து வீடியோ வந்து போடுவோம். என்ன ஹோம் டூரு கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீக் சண்டே வந்துட்டு எடுத்து நான் போடுறேன். எல்லாமே கொஞ்சம் என் கூட நான் வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். என் கூடயே நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். எல்லாரோட லைஃப்பும் நல்லா இருக்கணும். ஸோ எல்லாருமே கம்ஃபர்ட்டாக இருக்கணும், யாருக்கும் எந்த ஒரு இதுவும் பாதிப்பும் இருக்கக்கூடாது, எல்லாம் சேஃபாக இருங்க. இப்போ கிளைமேட் வேறு ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பெல்லாம் பார்த்துக்குங்க. எல்லா பக்கம் காய்ச்சல் சளி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்துகிட்டு இருக்குது, பார்த்து சேஃபாக இருங்க. ஸோ இந்த வீடியோ எடுத்ததுக்கே பார்த்தீங்கன்னா எனக்காக பேசுகிறவங்களுக்காக, எனக்காக ஃபீல் பண்ணி அக்கா என்ன பண்ணுறீங்க, ஏன்க்கா வீடியோ வரல, ஏன் என்ன என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க பார்த்தீங்களா, உங்களுக்காக மட்டும்தான் நான் அந்த வீடியோவை நிஜமாகவே எடுத்தேன். ஸோ எல்லாருமே சேஃபாக இருந்துக்குங்க. நான் கண்டிப்பாக தொடர்ந்து அடுத்தடுத்து வீடியோவும் போடுறேன், உங்களுக்கு எல்லாமே என் லைஃப்பை பற்றி அப்டேட்டும் பண்ணுறேன். ஏன்னா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்டிருந்தீங்களாக்கா, என்னாச்சுக்கா உங்களுக்கு, ஏன்க்கா அப்புறம் ஸ்டோரி வந்து கொஞ்சம் ஃபீலிங்காக வச்சுருந்தேன், அதுக்கெல்லாரும் கேட்டிருந்தீங்க என்ன மாமாவோட சண்டையா, ஏன் என்னாச்சு, ஏன் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு.
நிறையா விஷயம் நமக்குமே ஒரு நிறைய சண்டைகள் எல்லாமே வரதா செய்யும். எதுவுமே வராமல் யாரோட லைஃபுமே போகாது. ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் பார்த்து தான் வந்துட்டு உங்ககிட்ட வந்து நான் பேசணும்னு சொல்லி நினச்சேன். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ என் கூட நீங்களும் அப்படியே கூடவே இருங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Okay, bye.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.